Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா namakkal to சேலம் போகிற ஹைவேலேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சைட்டை பற்றிய விவரங்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த சைட்டு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா namakkal to சேலம் போகிற ஹைவேலேருந்து ஜஸ்ட்டு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட்டாக இருக்குதுங்க. பாவை காலேஜுக்கும் பக்கத்தில் இந்த சைட்டு வந்து லொக்கேட்டாக இருக்குதுங்க. பியூர் செம்மண் பூமிங்க. ரோடு வசதி எல்லாமே இருக்குதுங்க. உடனே வீடு கட்டி குடியேறும் அளவுக்கு பேசிக் கம்யூனிட்டிஸ் எல்லாமே இருக்குதுங்க. இங்கே ரேட் வந்து பார்த்திங்கன்னா சதுரடி ரேட் வந்து 4 விதமாக பிரிச்சிருக்காங்க. 990 முதல் 1240 வரைக்கும் இருக்குதுங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட் எல்லாமே அவைலபிளாக இருக்குதுங்க. தார் ரோடு, ஸ்ட்ரீட் லைட் எல்லாமே இருக்குதுங்க. உடனே வீடு கட்டி குடியேறும் அளவுக்கு பேசிக் கம்யூனிட்டிஸ் எல்லாமே இருக்குதுங்க. பேங்க் லோனும் இவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க. மேலும் இந்த சைட்டை பற்றிய விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி நிலம், வீடு, தோட்டம் போன்ற வீடியோஸ்க்கு என்னுடைய Healthy Happy Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.